Welcome to Ananda Samayal. இன்றைக்கி இன்ஸ்டன்ட் தக்காளி சாதம், எந்த காய்கறியும் இல்லாமல் உடனடியாக ஒரு தக்காளி சாதம் செய்யலாம். அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாக செய்யலாம். 2 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை போட்டுக்கலாம். பட்டை போட்டுட்டு ஒரு 4 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது வதங்கின பிறகு ஒரு 4 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கும்போது 2 பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். அது பிரிஞ்சி இலை முன்னாடியே போடணும், அது லேட்டாக போட்டிருக்கேன். பிரிஞ்சி இலையும் 2 சேர்த்து நல்லா வதக்கலாம். வதக்கிட்டு தக்காளி ஒரு வெங்காயம் அளவுக்கு தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். அது முக்கால் பாகம் வதங்கட்டும். வதங்கும்போது ஒரு 6 பச்சை மிளகாவை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கலாம். அது நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகும் வரை நல்லா வதக்கிடலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால் தனி மிளகாய் தூளும் காரம் ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். போட்டு அது நல்லா அந்த எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு நான் 4 அழகு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சு அலம்பி வச்சுருக்கேன். அந்த அரிசியை இதோடு சேர்த்துடலாம். 4 அழகு அரிசிக்கு 8 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இது சாதா பொன்னி அரிசி தான், அதனால் 8 டம்ளர் அரிசி ஊற்றிக்கலாம், தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி ஒரு பிடி, புதினா ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் அரை முடி லெமனையும் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலரிடலாம். கலரிட்டு உப்பு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, இதுக்கு கூடுதல் சுவையாக இருக்கணும், சாஃப்டாக இருக்கணும்னா ஒரு ஸ்பூன் தயிரையும் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு விசில் வந்த பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தோமா, சூப்பராக சுவையான விசில் வந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சுவையான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம எந்த கலரும் போடலை. கலர் போட்டோமா கொஞ்சம் சிகப்பாக இருக்கும். நான் எந்த கலருமே போடலை, அதனால் அது கொஞ்சம் ஒயிட்டாக இருக்குது. ஆனால் டேஸ்ட் பெஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.